ஜெமினி சேவியர் அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஜெமினி. எனது கணவர் பெயர் சேவியர் குமார். அவர் அரசு போக்குவரத்து துறையில் திங்கள் நகர் பணிமனையில் வேலை செய்து வந்தார். எங்களது ஊரில் புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயம் இருக்கிறது மயிலோடில். அதில் சில முறைகேடுகளை தட்டி கேட்டதால் நான் அதே பங்கில் உள்ள பள்ளியில் பணிபுரிந்து வந்தேன். 12 ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த என்னை சஸ்பெண்ட் பண்ணுவதாக ஆர்டர் கொடுத்தார்கள். நான் அதை வாங்க மறுத்த காரணத்தினால் காரணம் கேட்டேன். அதற்கு அவர்கள், உனது கணவர் எங்களது பங்கில் உள்ள கோவில் வரி கணக்குகளை கேட்கிறார், அதனால் நீங்கள் அதிலிருந்து கேட்க மாட்டேன்னு சொன்னால் நாங்கள் உங்களை இங்கே ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை என் கணவர்கிட்ட சொன்னேன். இதற்கு முன்னால் எனது கணவரை 13 ஆண்டுகளாக திங்கள் சந்தை பணிமனையில் வேலை பார்த்து வந்தவரை அங்கிருந்து தக்கலை ஊராட்சி ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபுவும், அவர் இரணியல் அரசு பொது வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் கொலை மிரட்டல் தொடர்ந்து கொடுத்து வந்து கொண்டே இருந்தார். அப்புறமாக திங்கள் சந்தை பணிமனையில் வேலை பார்த்து வந்த எனது கணவரை கன்னியாகுமரி பணிமனைக்கு மாற்றம் செய்தார்கள். இவ்வாறு தொடர்ந்து கொலை மிரட்டலும் எனது கணவரின் வேலைக்கும் எனது வேலைக்கும் மாற்றமும் சஸ்பெண்டும் தொடர்ந்து கொடுத்து வந்தே இருந்தார்கள். இதனால் ஒரு நாள் எனது கணவர் இதிலிருந்து நான் கேட்க மாட்டேன்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தா உடனே சேர்த்துப்பதாக சொன்னாங்க. இந்த பாதிரியார் இந்த ராபின்சன் ஃபோன் பண்ணி என்னை கணவரை கூப்பிட்றாங்க. எனது கணவர் அங்கு செல்கிறார். மயிலோடு புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயத்தில் உள்ள பங்கு தந்தை ராபின்சன் இல்லத்தில் வரவழைக்கப்பட்டு 13 பேர் கொண்ட கும்பலால் எவ்வளவு கொடூரமாக எனது கணவரை சித்திரவதை பண்ணி கொல்ல முடியுமோ கொன்றிருக்காங்க. நான் இதற்கு நீதி கேட்டு 6 நாளாக கடும் வேதனையில் இருக்கிறேன். ஆனால் சில ஊடகங்கள் இந்த கேஸை திசை திருப்பதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா தவறான செய்திகளும் பரப்புகிறாங்க. நான் ஊடக நண்பர்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நீங்களும் என் அக்கா தம்பி மாதிரி அண்ணன் தங்கச்சி மாதிரி நான் சொல்கிறேன். இந்த 2 சின்ன குழந்தைகளும் 5ஆம் வகுப்பு படித்துட்டு இருக்கிற பிள்ளைங்க.
உங்களோட குழந்தைகளாக நினைத்து தவறான செய்தியை பரப்பாதீங்க. 6 நாட்களாக எனது கணவர் இறந்த துக்கத்தில் தாங்க முடியாமல் தொடர்ந்து மனவேதத்திலையும் அழுத்தத்திலையும் அணு அணுவாக என் கணவரை சித்திரவதை பண்ணி கொன்றிருக்காங்க. 13 பேர் சேர்ந்து கொன்னது. இந்த சாதாரண கொலை இல்லை, இது ஒரு படுகொலை. அந்த வேதனையால் எங்களால் மீளவே முடியாது. நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யலைனாலும் பிரச்சனை கிடையாது. என் குழந்தைங்களோட எதிர்காலம் பாதிக்கப்படாமல் இருக்க நீங்கள் தவறான செய்தியை பரப்பாதீங்க. இது வரைக்கும் 6 நாட்களாக நான் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்கேன். இந்த தமிழக அரசு இந்த கொலைக்காரங்களை இதுவரை இன்னும் கைது செய்யலை. காரணம் என்னன்னா, அந்த கொலை செய்த ரமேஷ் பாபு என்பவர் திமுக ஒன்றிய செயலாளராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இரணியல் ஜிபி அரசு வழக்கறிஞராகவும் இருக்கிறாரு. அதனால அந்த கொலையாளிகளை கைது செய்யாமல் அவங்களே பிடிச்சி அவங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. இதுதான் உண்மை. எனக்கு நல்லா தெரியுது. காவல்துறையும் கைகளை கட்டு போட்டு கொலையாளிகளை உங்கள் வீட்டிலே நீங்கள் வச்சுருக்கிறதுங்கிறதான் உண்மை. இதுக்காக நான் என்னோட உயிர் கடைசி மூச்சு வரைக்கும் போராடுவேன். என் ஹஸ்பண்ட், என்னோட கணவரை தொடர்ந்து 13 பேர் சித்திரவதை பண்ணி கொலை செய்த இந்த சம்பவம் என்னோட உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் அவர்களை கைது செய்து இல்லாமல் நான் இதிலிருந்து என்ன செய்ய மாட்டேன், மீண்டு வரவே மாட்டேன். உடனே கொலையாளிகளை கைது செய்யணும். நீங்களே வச்சுட்டுனால தான் அவங்கள கைது செய்யாமல் இருக்கிறீங்கிறது இந்த உலகத்துக்கு அப்பட்டமாக தெரியுது. உங்கள் வீட்டிலேயே நீங்கள் பதுக்க வச்சுருக்கிறீங்க. எனக்கு நீதி வேணும். எனது கணவர் நீதிக்காக பாடுபட்டு உயிர் துறந்தவர். எங்களுக்கு நியாயம் நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்துட்டு தான் இருப்போம். நன்றி, வணக்கம்.
திமுக குண்டர்களால் படுகொலை செய்யப்பட்டு அரச பயங்கரவாதிகளால் அந்த குடும்பத்திற்கு கூட இறுதி வணக்கம் செலுத்த கொடுக்காமல் அடக்கம் செய்த அந்த கொடும் செயலை கண்டித்து ஒரு சிறந்த கள போராளியை நாம் இழந்துள்ளோம். கொரோனா காலம் தொட்டு கொரோனா காலத்தில் இறந்த உடல்களை அடக்கம் செய்ய அந்த உடல் பக்கத்தில் செல்லக்கூட ஒவ்வொருவரும் பயந்து அஞ்சி நடுங்கி வீட்டுக்குள் முடங்கி கிடந்த காலகட்டத்தில் தன்னிச்சையாக எழுந்து வந்து அந்த உடல்களை அடக்கம் செய்து மரியாதை செலுத்திய ஒரு மகானை நாம் இழந்துள்ளோம்.
அதுபோல நாம் தமிழர் என்கிற உயர்ந்த லட்சியத்தை நெஞ்சில் ஏந்தி இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தூய அரசியலை இந்த மண்ணில் நிறுவ கடுமையாக பாடுபட்டவர், போராடியவர் எமது அண்ணன் சேவியர் குமார் அவர்கள். அதுபோல எங்கெங்கே அநீதி நடந்தாலும் தன் கண் முன்னால் நடக்கக்கூடிய அநீதிகள் அனைத்தையும் தட்டி கேட்டவர் எம் அண்ணன் சேவியர் குமார் அவர்கள். அந்த அடிப்படையில் இந்த எதிரிகள் திமுக குண்டர்கள் சூழ்ச்சி வலை செய்து அவரை பேச்சுவார்த்தைக்காக அழைத்து அந்த இடத்தில் தேவாலயத்தின் வளாகத்திற்குள் கொண்டு வந்து பாதிரியார் முன்பு வாருங்கள், நாம் பேசி தீர்ப்போம் என்று அழைத்து, அன்பாக அழைத்து அவர் மட்டும் வராரு. அதுவும் மதியம் 2 மணிக்கு வீட்டுல போய் உணவுக்காக, மதிய உணவுக்காக போயிட்டு இருந்தவர் அழைச்சிட்டு வராங்க. வந்து அறைக்குள் அடைத்து வைத்து எத்தனை 6க்கு மேற்பட்ட குண்டர்கள், மொத்தம் 13 பேர்கள் அதில் உடன்பட்டதாக சொல்றாங்க. 13 பேர்கள் சேர்ந்து கதவை அடைத்து கடுமையாக தாக்கி படுகொலை செய்து விலா எலும்புகளை நொறுக்கி, நெஞ்சு எலும்புகளை நொறுக்கி, தலையை உடைத்து, நெத்தியை உடைத்து, மூக்கை உடைத்து படுகொலை செய்யக்கூடிய ஒரு கொடும் செயல் இந்த நிலத்தில் நடந்தது. இது வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி. அரச பயங்கரவாதம் நடத்திய ஒரு படுகொலை. ஏன் சொல்கிறேன் என்றால், அந்த படுகொலை நடந்துவிட்டது. அந்த படுகொலைக்கு நீதி கேட்டு பலகட்ட போராட்டங்களை நாம் முன்னெடுத்துள்ளோம். இருந்த பின்பும் A1 குற்றவாளி, முதன்மை குற்றவாளியான திமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர், தக்கலை ஒன்றிய செயலாளர். அப்போ இது அரசு பயங்கரவாதம் இல்லாமல் வேற என்ன? ஒரு கொலை நடந்துள்ளது. அந்த கொலை நடந்த குற்றவாளிகளை நல்ல அரசாக இருந்தால் உடனடியாக கைது செய்து நீதி முன் நிறுத்த வேண்டுமா இல்லையா? அந்த படுகொலை விட மோசமான படுகொலை. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதுபோல அண்ணன் சேவியர்குமார் அவர்களின் உடலை நல்லடக்கம் செய்வதற்காக அந்த குடும்பத்தார் கெஞ்சி கூத்தாடி மன்றாடிய பின்பும் அவன் அந்த குடும்பத்தை கூட காட்டாமல், அவருடைய முகத்தை பார்க்க விடாமல் இறுதி சடங்கு அவர்கள் மத விருப்பப்படி, அவர்கள் மார்க்க விருப்பப்படி, அவர்கள் கொள்கைப்படி அந்த உடலை நல்லடக்கம் செய்யக்கூட விடாமல் அரச பயங்கரவாதிகள் அவர்களை கொண்டு வந்து யாருக்கும் காட்டாமல், ஊர் மக்கள் கூட காட்டாமல் அடக்கம் செய்துவிட்டு சென்று விட்டார்கள். என் அன்பு சொந்தங்களே, அதற்கு இந்த நீதித்துறையும் உடந்தையாக இருந்திருக்கிறது. அந்த நீதிபதி, மாண்புமிகு நீதிபதி அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் உள்ள நியாயத்தை கேட்காமல், என்ன நடந்தது என்பதை முறையாக விசாரிக்காமல் இந்த நீதி வாங்கியதும் இந்த அரச பயங்கரவாதத்துக்கு உடந்தையாக இருந்துள்ளது என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்கிறோம். என் அன்பு சொந்தங்களே, இந்த பயங்கரவாதத்தை முறியடிக்க, இதே போல் நடக்கக்கூடிய இந்த அநீதிகளை முறியடிக்க நாம் அனைவரும் ஒன்று இரண்டாக வேண்டும். என் அன்பு சொந்தங்களே, இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் இது ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளமான படுகொலைகள், ஏறத்தாழ 36 படுகொலைகள் இந்த மண்ணில் நடந்துள்ளது. எப்படி கனிம வள லாரிகளை வைத்து மோதி இந்த படுகொலை நிகழ்த்தியுள்ளார்கள். இவை அனைத்தையும் சரி செய்ய நமது மண்ணை மீட்க, நமது மக்களை மீட்க, நமது நிலத்தை பாதுகாக்க நாம் அனைவரும் ஒன்று திரண்டாக வேண்டும். இந்த கூட்டம் அல்ல, 20,80,000 பேர் இந்த மண்ணில் வசிக்கிறார்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில். 20,80,000 பேரும் இனி ஒன்று திரண்டு நாம் தமிழராக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் இந்த அநீதிகளுக்கு எதிராக போராடி நம் நிலத்தையும் நமது வளத்தையும் நமது மக்களையும் பாதுகாக்க முடியும். எனவே அதுபோல அந்த குடும்பத்துக்கான நீதி வழங்கப்படவில்லை. அந்த குடும்பத்தில் 2 பெண் குழந்தைகள். அந்த தந்தை என்ன சொல்லி வளர்த்தார் தெரியுமா? 2 குழந்தைகளும் பள்ளியில் முதன்மை மதிப்பெண் இருக்கக்கூடிய மாணவர்கள், மாணவிகள். அவர்களுக்கு உங்களுடைய கனவு என்ன என்று கேட்டிருக்கிறார். அந்த 2 குழந்தைகள் சொல்லியிருக்கிறார், தந்தையே, எனது கனவு, எங்களது கனவு இந்த மக்களுக்கு மருத்துவம் செய்ய வேண்டும், ஒரு சிறந்த மருத்துவராக வேண்டும் என்கிற கனவோடு அந்த குழந்தைகளை வளர்த்திருக்காங்க. அந்த அம்மா தாய் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த அம்மா பள்ளி காட்டக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில் அவர்கள் எல்லா மாணவர்களையும் சிறந்த மதிப்பெண் எடுத்தவர்களாக மாற்றி 100க்கு 100 மதிப்பெண் வாங்கிய பிள்ளைகளாக மாற்றி உயர்த்தி இருக்கிறார்கள். அந்த தாயின் குழந்தைகள் இருவரும் மருத்துவர் கனவை சுமந்து தவிக்கிறார்கள். அந்த தந்தை இப்போது இல்லை. எனவே இந்த நிலம் அவர்களை மருத்துவராக்கி கனவுகான மருத்துவராக்கி காட்ட கடமைப்பட்டுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அந்த நிர்வாகம், அந்த கொலை செய்யப்பட்ட அந்த பாதிரியார் உட்பட அந்த நிர்வாகம் இந்த குழந்தைகளை ஒரு மருத்துவராக ஆக்கி முடிக்க கடமைப்பட்டவர்கள். அதே போல் நாம் அனைவரும் அந்த கடமைக்கு அதை வாங்கி கொடுக்க நமக்கும் கடமையும் பொறுப்பும் உண்டு. இந்த பொறுப்பை உணர்ந்து நாம் செயலாற்ற வேண்டும். அந்த குடும்பத்துக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். குற்றவாளிகள் அனைவரும் நீதி நிறுத்தப்பட்டு அதி உச்சபட்ச தண்டனையான தூக்கு தண்டனை வரை வாங்கி கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் நாம் செய்ய வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.